தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவரும் தற்போதைய பண்ருட்டி சட்டமன்ற தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினருமான திரு வேல்முருகன் அவர்கள் தன்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் பதவியை மிக விரைவில் ராஜினாமா செய்ய உள்ளதாக அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்படுகின்றன. இதற்கான காரணம் என்னவென்று இந்த வீடியோவில் முழுவதுமாக பார்க்கலாம். பண்ருட்டி வேல்முருகன் இவர் தற்போது தமிழக வாழ்வுரிமை கட்சி என்ற ஒரு தனி கட்சியை நடத்தி வருகிறார். இவர் முன்னாள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். பாமகவினுடைய மிக முக்கியமான ஒரு முகமாக அறியப்பட்டார் ஒரு காலத்தில். இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் கட்சிக்கு குந்தகம் விளைவிக்கும் வகையில் செயல்பட்டதால் பண்ருட்டி வேல்முருகனை பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து நான் நீக்குகிறேன் என்ற அறிக்கையை வெளியிட்டார். சில மாதங்களாக நீக்கிய பிறகு திரு வேல்முருகன் அவர்கள் மன்னிப்பு கடிதம் எழுதினார். டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கும் அன்றைய இளைஞரணி தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் மன்னிப்பு கடிதம் எழுதி எங்களை மீண்டும் கட்சியில் சேர்த்து கொள்ளுமாறு கோரிக்கை வைத்தார். ஆனாலும் பாமக தலைமை திரு வேல்முருகன் மீது கரிசனம் காட்டவில்லை. வேறு வழியில்லாமல் தமிழக வாழ்வுரிமை கட்சி என்ற தனி கட்சியை உருவாக்கினார் திரு வேல்முருகன் அவர்கள். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு ஜெயலலிதாவிற்கு வலு சேர்க்கும் வகையில் பாமகவுக்கு எதிராக பிரச்சாரம் செய்தார் திரு வேல்முருகன் அவர்கள். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கணிசமான தொகுதியில் தன்னுடைய தமிழக வாழ்வுரிமை கட்சியை போட்டியிட செய்து அனைத்து தொகுதிகளிலும் தோல்வியடைந்தார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு பிரச்சாரம் செய்தார். பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்தலில் திமுகவுடன் கூட்டணி அமைத்தார் திரு பண்ருட்டி வேல்முருகன் அவர்கள். அந்த தேர்தலில் மூன்று நான்கு தொகுதிகள் கிடைக்கும் என்று எதிர்பார்த்த பண்ருட்டி வேல்முருகனுக்கு திராவிட முன்னேற்றக் கழகமும் ஒரே ஒரு தொகுதியை மட்டும் ஒதுக்கியிருந்தது. அதுவும் பண்ருட்டி தொகுதி. அதுவும் சூரியன் சின்னத்தில் தான் நிற்க வேண்டும் என்ற கட்டளை விதித்தது திமுக பண்ருட்டி வேல்முருகனிடம். அதை ஏற்றுக்கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்தலில் பண்ருட்டி சட்டமன்ற தொகுதியில் சூரியன் சின்னத்தில் போட்டியிட்ட திரு வேல்முருகன் அவர்கள் வெற்றி பெற்று திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சட்டமன்ற உறுப்பினராக சட்டமன்றத்துக்குள் நுழைந்தார். மிகப்பெரிய மாற்றத்தை திமுக இங்கு தங்களுக்கு ஏற்படுத்தும் என்றும் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய வளர்ச்சிக்கும் தனக்கும் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி கிடைக்கும் என்று எதிர்பார்த்த பண்ருட்டி வேல்முருகனுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்தல் அறிவிப்பதற்கு முன்னதாக பாமகவும் அதிமுகவும் கூட்டணி அமைத்தது. கூட்டணி அமைத்த அந்த தருணத்தில் பத்து புள்ளி ஐந்து வன்னியர்களுக்கு உள் இடஒதுக்கீடு வழங்கியதற்கான மசோதாவை நிறைவேற்றினார் எடப்பாடி பழனிசாமி. அதை பாமக வரவேற்றது. பத்து புள்ளி ஐந்து இடஒதுக்கீடுக்கான அறிவிப்பு வன்னியர்களுக்கு மகிழ்ச்சியையும் அது பாமகவிற்கான வளர்ச்சியும் ஏற்படுத்தும் என்பதை உணர்ந்த பண்ருட்டி வேல்முருகன் பத்து புள்ளி ஐந்து இடஒதுக்கீடுக்கான அறிவிப்பை எதிர்த்தார். வன்னியர்கள் பதினைந்து சதவீத இடஒதுக்கீடு வழங்கினால் மட்டுமே வன்னியர்களுக்கு அது பலன் தரும். டாக்டர் ராமதாசும் எடப்பாடியும் ஏமாற்றுகிறார்கள் என்று அன்ற பத்திரிகையாளர் சந்திப்பில் அவர் தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தினார். எனவே திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு வாக்களியுங்கள், நிச்சயம் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு சாத்தியமாகும் என்று கூறினார். ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்து நான்கு வருடங்கள் கடந்துவிட்டன. எந்த ஒரு வன்னியர்களுக்கான மகிழ்ச்சியான அறிவிப்பும் வரவில்லை. இதையெல்லாம் கடந்தும் சாதிவாரி கணக்கெடுப்பு கூட நடத்த முன்வரவில்லை திராவிட முன்னேற்றக் கழகம். எனவே வன்னியர்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. இந்த நிலையில் திமுகவுடன் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவுடன் கூட்டணி அமைத்து ஒரு தொகுதியில் போட்டியிட்டால் நிச்சயம் தோல்வியே கிடைக்கும். தங்கள் கட்சியை அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு வளர்ச்சியை ஏற்படுத்துவதற்கு திமுக சரியான கட்சி இல்லை. எனவே திமுகவால் வழங்கப்பட்ட எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்துவிட்டு வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி வைக்க முயற்சி செய்கிறார். இந்த தருணத்தில்தான் வன்னியர்களுக்கும் தலித்துக்கும் பிரச்சனை ஏற்படுவதற்கு காரணமே தமிழ்நாட்டில் திமுக அரசுதான் காரணம் என்று குற்றம் சாட்டியிருக்கிறார். இதையெல்லாம் கடந்தும் சமீப காலங்களாக ஊடகங்களின் பேட்டியில் திமுகவின் மீது தன்னுடைய அதிருப்தியை வைப்பதில் எந்த ஒரு சுணக்கமும் காட்டாமல் இருக்கிறார் திரு வேல்முருகன் அவர்கள்.